ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel B K News Report. இன்னைக்கு வீடியோல உலகத்துல மற்றும் இலங்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால எனக்கு ஒரு கமெண்ட் வந்து இருந்துச்சு, உங்களுக்கு தமிழ் கதைக்க தெரியாதா, தமிழ் எங்க படிச்ச நீங்களேண்டு. ஸோ அதுக்கான விளக்கம் முதல் கொடுத்துட்டு நான் வீடியோக்குள்ள போலாம்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஆங்கிலத்துல கதைச்சாதான் ஆஹ் கூடுதலா வந்து இப்ப விளங்குது நிறைய விஷயங்கள். என்னன்னு சொல்லும்போது நாங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களே ஆங்கிலத்துல கதைச்சு பழகினதால ஆங்கிலத்துல சில சில விஷயங்கள் கதைச்சாதான் மக்களுக்கு போய் சென்ற வீதம் வந்து அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு பார்க்க போனா இப்ப நான் வந்து வலையொலி என்று சொன்னா யாருக்குமே அது விளங்காது. என்ன வலையொலின்னு சொன்னா இப்ப பாக்குற நீங்களே யோசிப்பீங்க அப்படி என்றால் என்னன்னு. வலையொலி என்றால் யூடியூப், யூடியூப் தளத்தை தான் வலையொலி வலையொலி என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு புலனத்துல ஒரு மெசேஜ் வந்தது என்று நான் சொன்னா உங்களுக்கு அது விளங்காது. புலனம் என்றா என்னன்னு முதல்ல நீங்க யோசிப்பீங்க, ஏதோ ஒன்றாக வந்து விட்டுருவீங்க. புலனம் என்றா வாட்ஸ்அப். நாங்க வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் வந்தேன்னு சொன்னா தான் உங்களுக்கு அது தெளிவா விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதால வந்து நான் கதைக்கும் போது இடையிடையே நிறைய ஆங்கில வார்த்தைகள் வந்து பாவிக்கிறேன். அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். பட் இருந்தாலும் அந்த வார்த்தைகள் வந்து தேவை கருதி பாவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் பட்சத்துல நான் அதை பாவிக்க வேண்டியதுதான் ஏற்படுது. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா நான் கொஞ்சம் ஸ்பீடா, அதாவது வேகமா கதைக்கிறதால அஹ் நான் தமிழ்ல கதைக்கிறது வந்து கொஞ்சம் அறுத்து உறுத்து விளங்குது இல்லைன்றது வந்து எனக்கும் புரியுது. அதால வந்து நான் இனி நிதானமா நிறுத்தி கதைக்க போறேன். சோ அதால இந்த தமிழ்ல வந்து இனி எந்த குறைபாடுகளுமே ஏற்படாது. அந்த கமெண்ட் போட்ட வரைக்கும் நன்றி கூறிக்கொண்டு இன்றைக்கு நாங்க நியூஸுக்குள்ள போலாம். முதலாவது நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இலங்கையும் தாண்டி பல நாடுகள்ல நம்முடைய தமிழர்கள் சாதனைகளை நிலைநாட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவுல வி ஆனந்த சங்கர, கனடாவுல பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் வி ஆனந்த சங்கர என்றவர் வந்து ஒரு முக்கியமான பதவியில வந்து அங்கம் வகிக்க போகிறார், பதவி ஏற்றிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா கனேடிய பிரதமராக இருந்த ஜஸ்டின் அவர்கள் அவருடைய பதவியை வந்து திறந்த பிறகு புதிதாக மார்க் கார்னி என்றவர் வந்து பிரதமராக நேற்றைய தினம் பதவி ஏற்றிருக்கார். அந்த பதவியேற்பு விழாவில் வந்து இன்னும் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வி ஆனந்த சங்கர என்பவர் வந்து நீதி அமைச்சராக பதவி ஏற்றிருக்கிறார். ஆஹ் இந்த பதவியேற்பு வந்து தமிழர்களிடையே ஆஹ் பெரும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடல் கடந்து போனாலும் தமிழனுடைய ஆஹ் வீர சாகசங்கள், அறிவை பற்றி அஹ் உலகமெங்கிலுமே பேசப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழராகிய எல்லாருக்குமே இது ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமாக தான் காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அரச சுதேச அமைச்சர் மற்றும் வடக்கு விவகார அமைச்சர் என்ற இரண்டு பதவிகளையும் வந்து இதோடு சேர்த்து அவர் அஹ் மேற்கொள்ள உள்ளார். இவ்வாறாக இந்த செய்தி வந்து அமைந்திருக்கிறது. சோ தமிழர்கள் எல்லாருமே மிகவும் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழனுடைய பெருமையை வந்து உலகெங்குமே பறைசாற்றி கொண்டுதான் இருக்கின்றோம், நொடிக்கு நொடி, நிமிடத்துக்கு நிமிடம்.
இதை தொடர்ந்து நான் அடுத்த நியூஸுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். இலங்கையில வந்து துப்பாக்கிச் சூடும் ஆயுத கடத்தல்களும் வந்து அதிகரித்த வண்ணமே தான் உள்ளன. அந்த வகையில் பார்த்தால் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னமும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வந்து இடம்பெற்றுள்ளது. அதற்கு அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் திருகோணமலையில் மூதூர் பிரதேசத்தில் இரண்டு சகோதரிகள் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கு விவகாரம் தொடர்பில் பதினைந்து வயது சிறுமி ஏ அக்கொலையை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளும் வந்து போய்கொண்டே இருக்கின்றது. இது தொடர்பான நியூஸ் பார்க்கணும்னு சொன்னா என்னோட பேஜ்ல இருக்கு, மறக்காம பார்த்துக்கொள்ளுங்க. அதோட வந்து என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஆஹ் வீடியோஸ் பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அடுத்த நியூஸ்க்கு வந்து நாங்க போகலாம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில யூடியூபர் தொடர்பான வழக்குகள் வந்து அதிகரித்த வண்ணமே உள்ளன என்று சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னா நாட்கள் நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு யூடியூபர் வந்து தொடர்ந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வருகிறார்கள். இதுக்கு முன்னமே வந்து ஒரு யூடியூபர் வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதினான்கு நாட்களில் பிணை கிடைக்கும் என்ற மாதிரி கூறப்பட்ட போதிலும் பத்தொன்பது நாட்கள் வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதாவது அவர் பிணை எடுக்க சென்ற இடத்தில் பிணை இல்லை என்றவாறும் இன்னும் சில நாட்கள் வந்து விளக்கமறியல் இருக்க வேண்டும் என்றவாறும் வந்து கூறப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவர் மேல் வந்து பல மோசடி குற்றங்களும் வெளிநாட்டில இருந்து நிதி பெற்றதாகவும் ஆஹ் வங்கி கணக்கிருப்பில் வந்து அதிக அளவு பணம் வைத்திருப்பதாகவும் வந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதோடு வெளிநாட்டிலிருந்து முகவர்கள் இவரை தொடர்பு கொள்வதாகவும் முகவர்கள் அவர் ஊடாகவே இந்த பண பரிமாற்றம் இடம்பெறுவதாகவும் வந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. இது யூடியூப் வலைத்தளத்தில் மாத்திரம் அல்லாமல் ஆஹ் இலங்கையின் முக்கியமான சில பத்திரிகைகளிலும் வந்துள்ளது. அதிலும் ஆஹ் யாழ் பகுதியில் வரக்கூடிய பத்திரிகைகளில் முன் பக்கத்தில் பிரதான செய்தியாக வந்திருப்பதையும் நான் அவதானித்துள்ளேன். அந்த அளவுக்கு யூடியூபர் ஆஹ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்திருக்கும் வழக்கானது தீவிரமடைந்துள்ளது, அதன் தன்மை வந்து தீவிரமடைந்துள்ளது என்பதை வந்து பார்க்க முடிகின்றது. சொல்லப்போனால் இப்ப வெளிநாட்டுல இருந்து வரும் பணத்தை நாங்க ஒரு சேரிட்டி மூலமாக வந்து இங்க பெற்று அதன் மூலம் நாங்கள் ஆஹ் இன்னும் ஒருவருக்கு உதவி செய்யும் போது அந்த இது வந்து சேரிட்டி வந்து கவர்மெண்ட்ல அப்ரூவல் பண்ணப்பட்டதால் அதால வந்து எது பிரச்சனையுமே வராது. சொன்னா முறையான ஒரு கணக்கெடுப்பு அது ஒரு சம்மரி வந்து காணப்படும். ஆனா சேரிட்டி அல்லாமல் இவர்கள் வந்து தங்களுடைய வங்கி கணக்கிலேயே அந்த பணத்தை பெற்று அதன் ஊடாக வந்து உதவி செய்ததே இதற்கு பின்புலத்தில வந்து இவர்கள் கைது செய்ததற்கு காரணமா வந்து அமைந்திருக்கு. அத்தோடு வந்து இவர்களுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு வருகின்றார்கள், நிறைய பேர் வந்து எதிராகவும் பதிவிட்டு வருகின்றார்கள். ஆஹ் இதுக்கு எல்லாமே முடிவு சொல்ல போறது நாங்கள் அல்ல. ஆஹ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு விசாரணைகளோட முடிவில தான் ஆஹ் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் என்பதும் வந்து தெரிய வரும். அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அங்கிருந்து வெளிநாட்டில இருந்து முகவர்கள் தான் இவர்களுக்கு பணம் அனுப்பி இருக்கிறார்கள். சோ அந்த முகவர்களுடைய பெயர் பட்டியலும் வந்து ஆஹ் விவரிக்கப்பட்டு வருகின்றது. அவர்களையும் வந்து என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களும் வந்து அஹ் தொடர்ந்து வந்து இவ்வாறான நடவடிக்கை ஈடுபடும் பட்சத்தில் அவர்களோட அவர்கள் இலங்கைக்கு வரும் உரிமை வந்து ரத்து செய்யப்படும் என்று மாதிரியும் வந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இது இந்த முழு விவரம் வந்து இன்னும் தெரியவில்லை. இன்னும் சில நாட்களில் வந்து முழு விவரங்கள் வந்து ஃபுல்லாக அறிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையிலே இன்னும் ஒரு முக்கிய உதவி திட்டங்களை செய்யக்கூடிய யூடியூபர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார். டி கே கார்த்திக் என்று என்ற வலையொலியை வைத்திருக்கக்கூடிய பிரபல யூடியூபர் ஒருவர், அவரும் வந்து உதவி திட்டங்களை வந்து மேற்கொள்ள மேற்கொண்டு வந்தவர். அவரும் வந்து திடீரென நேற்று கைது செய்யப்பட்டிருக்கார். இது இந்த பின்புலத்துல வந்து என்ன கூறப்படுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஃபேஸ்புக் பேஜ், அதாவது வந்து ஃபேஸ்புக் பேஜ்ல வந்து இவர்கள் பற்றி அவதூறான ஆஹ் செய்திகள் வந்து பரப்பப்பட்டு வந்தது. அந்த அது அடுத்து ஆஹ் அந்த பேஸ்புக் உடைய அட்மின் என்று சொல்லி ஒரு நபரை டி கே கார்த்திக் வந்து வந்து தாக்கியதான் காரணமாக மாதிரியான ஒரு சம்பவம் வந்து இடம்பெற்றுள்ளதாகவும், அத்தோடு அவருடைய மனைவியும் வந்து கைது செய்யப்பட்டுள்ளதாக வந்து கூறப்படுகின்றது. ஆனால் இது பற்றின உண்மையான விவரம் வந்து வெளியாகவில்லை. ஆனால் கார்த்திக் வந்து கைது செய்யப்பட்டுள்ளது வந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்படுகின்றது. சோ இவராக பாத்தீங்கன்னு சொன்னா நாளுக்கு நாள் யாழ்ப்பாணத்திலையும் சரி இலங்கையிலும் சரி யூடியூபர்ஸ் வந்து கைது செய்யப்படுகின்றார்கள். அதுவும் குறிப்பாக உதவி திட்டங்களை மேற்கொள்கின்ற யூடியூபர்ஸ் வந்து இலக்கு வைத்து கைது செய்யப்படுகின்றார்கள். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வங்கி கணக்கில அவர்களோட தேவைக்கு அதிகமான பணங்கள் வந்து காணப்படுகின்றது. சொத்து மதிப்பு வந்து கோடிக்கணக்கில் காணப்படுகின்றது என்ற மாதிரி வந்து கூறப்படுகின்றது. இவ்வளவு பணம் வந்து எங்கிருந்து வந்தது, எதற்காக வந்தது என்ற ஒரு வினாவலின் அடிப்படையிலே இவர்கள் வந்து கைது செய்யப்படுகின்றார்கள். அதாவது இலங்கையிலே இப்ப இருக்கிற சட்டம் பாத்தீங்கன்னு சொன்னா பயங்கரவாத சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில வங்கி கணக்கில் மேலதிக பணம் வைத்திருப்பவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படும் ஒரு உரிமையும் வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில காணப்படுகின்றது. அதிக பணம் இருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதாவது அந்த பயங்கரவாத சட்டத்தை சட்டத்தில் அதிகமான பணம் வைத்திருக்கும் பட்சத்தில் அவர்களிடையே விசாரணைகள் வந்து மேற்கொள்கின்ற அனுமதி வந்து அவர்களிடம் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் வரையும் விளக்கு மறியல்ல வைத்திருந்து அவர்களை வந்து விசாரணை செய்யலாம். அதனால வந்து இப்ப உதவி திட்டம் செய்யும் அனைத்து யூடியூபர்ஸும் இவ்வாறான சட்டங்கள் பாய போகின்றதா என்ற எதிர்பார்ப்பும் ஒன்று காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னா அடுத்தடுத்தாக குறிவைத்து உதவி திட்டம் செய்யப்படுகின்ற யூடியூபர்ஸ் வந்து கைது செய்யப்பட்டுக் கொண்டே வருகின்றார்கள். இதை தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த யூடியூபர்ஸ் வந்து வெளியில வந்த பிறகுதான் அவர்களுடைய விசாரணை என்ன மாதிரி போனது என்றது மாதிரி தெரிய வரும். சோ இலங்கையில வந்து யாழ்ப்பாணத்திலையும் இலங்கையிலும் சரி இவ்வாறான சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த செய்தி தான் இன்றைக்கு நாங்க நியூஸ்ல பார்த்து கொண்டாங்க. இதே மாதிரி டெய்லியும் வந்து இலங்கை நடக்கிற செய்தி அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா மறக்காம பிகே நியூஸ் ரிப்போர்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் பானு.